சங்கத்திற்கும் தலைமையேற்று இந்த விழாவை வெற்றிகரமாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரி அழகு செல்வி அவர்களும், அதோடு துணைத் தலைவராக பணியாற்றக்கூடிய என் அன்பு பேரன் ஹரிகர சுதன் அவர்களும் இணைந்து, அதோடு புளியரை சுப்பிரமணியன் அவர்கள், அது என்னை போன்ற வில்லிசை மெல்லிசை வந்த நாட்டிய கலையும் உண்டு. புளியரை சுப்பிரமணியன் இருக்காங்களே, சாதாரணமாக வில்லுப்பாட்டு தலைவர் மட்டுமில்லை, நடன நிகழ்ச்சிக்கு ஆசிரியர். அப்படிப்பட்ட அவர்களோடு முத்துமாரி அவர்கள், முழப்பாரி கலைஞர், இப்படிப்பட்ட எல்லோரும் வந்து என்னை கண்டு சங்கிலி பூதத்தார் அவர்கள் அவர்களோடு இணைந்து வந்து என்னை சந்திக்கும் போது மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன் தெரியுமா? கலை உள்ளத்திலேயே காத்திருந்தவன், கலைக்காக பணியாற்றியவன், கலை என்றால் என் உள்ளமே சொலிக்கக்கூடிய ஒரு எண்ணம் நிறைந்தவன் நான். அதாவது கலை, வில்லிசை கலை வந்து விளக்கம் தெரியக்கூடிய தமிழ் மக்கள், பாமர மக்கள், அவர்களுக்கெல்லாம் புரியக்கூடிய கலை வில்லிசை கலை. சிவேந்திர பெருமாள் இருக்கிறாரு, பிரம்மராட்சதி அம்மா இருக்கிறார், மாயாண்டி சுடலை இருக்கிறாரு, நம்ம சிவபெரு சுடலையை நான் வில்லு பாடியிருக்கேன், சிவபெரு சுடலை இருக்கிறாரு. இப்படிப்பட்ட தெய்வங்களுக்கெல்லாம் வில்லிசை கலைஞர்கள் தான் அது விளக்கம் தர முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கலை உள்ளம் படைத்த வில்லிசை கலையை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அழகு செல்வியவர்களை பாராட்டாமல் இருக்க முடியாது. அதோடு எனது அன்பு பேரன் ஹரிகரசுதனும் எனக்கு அறிமுகமானது என் சிஷியன். ஆகவே அன்பு சார்ந்த மத்தளம்பாறை நகரவாழ் பெருமக்களே, உங்களுக்கும் இந்த அருணாச்சலம் அறிமுகமானவன். என இந்த ஊரில் ஏழு கூட அடித்தவன். ஆகவே உங்களால் நான் நிறைய அன்பு பெற்றவன், ஆசிர் பெற்றவன், வாருங்கள் என்று வரவேற்று பெற்றவன். அப்படிப்பட்ட எனக்கு இந்த வில்லிசை கலைஞர்கள் இந்த மாநாட்டிலே வில்லிசை கலைஞர்கள், முழப்பாரி கலைஞர்கள், அதோடு நையாண்டி வேடம், சுருக்கமாக சொல்ற அனைத்து கிராமிய கலைகளும் அனைத்து கிராமிய கலைகளையும் ஒன்று சேர்த்து இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருப்பதனாலே அதை நான் உள்ளபடியே எழுச்சி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி என்னை பாராட்டிய வில்லிசை கலைஞர்கள், ஏன்னா இப்போ.